இந்த வரிசை பார்க்கலாமா? ஹம்சா லாம் ஜப அல் அல், ஹாமீம் ஜப ஹம், அல் ஹம் அல் ஹம், தால் பேஷ் து, அல் ஹம்து அல் ஹம்து. லாம் இது வந்து இந்த மாதிரி சின்னதாக அப்படி போட்டிருக்காங்க. ஓகேவா? அல் ஹம்து எந்தெந்த லெட்டர் எப்படி எப்படி இணையும் அப்படின்றத நம்ம வந்து ஷார்ட்ஸில் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். இன்ஷால்லா போய் பாருங்கள். ஹம்சா நூன் ஜபர் அன், ஐன் மீம் ஜப அம், அன் அம், தா ஜப த, அன் அம் த, அன் அம் த, சீன் மீம் ஜப சம், ஐன் ஜே இ சம் இ, ஹ மீம் ஜே ஹிம், சம் இ ஹிம் சம் இ ஹிம், ஐன் ஜப அ, லாம் மீம் ஜே லிம் அலிம், தா மீம் பேஷ் தும் அலிம் தும் அலிம் தும், ஃபா ஜப ஃப, ஹம்சா ஹா ஜப அஹ் ஃப அஹ். இது வந்து ஹுருஃபே முஸ்தாலியா தடிமனாக ஓதணுமே தவிர கல்கலா செய்யக்கூடாது. ஃப அஹ். ரா ஜப ரா, ராக்கு ஜபர் இருந்தால் நம்ம என்ன சொன்னோம்? தடிமனாக ஓதணும்னு சொன்னோமா? ரா அந்த மாதிரி வந்து சொன்னோம். ஃப அஹ் ரா. ஜீம் ஜப ஜ, ஃப அஹ் ரஜ ஃப அஹ் ரஜ, லாம் ஜே லி, தா ஃப ஜப தஃப் லி தஃப், தா ஜப த லி தஃப் த, ரா ஜே ரி லி தஃப் தரி, யா ஜப யா லி தஃப் தரியா. அ சொல்லிடுவாங்க சில பேர், அ சொல்லக்கூடாது. யா ஜபர் யா, லி தஃப் தரியா லி தஃப் தரியா. ஓகேவா? இந்த இரண்டு வார்த்தைகள் அப்புறம் இந்த இரண்டு லைன் ஒன்றா சேர்த்து போடலாம். நம்ம வந்து நிறைய சொல்லிட்டோம். இன்னும் ஒரு தடவை கூட நம்ம வந்து சொல்கிற என்னென்னா, இது எல்லாமே வந்து இதுக்கப்புறம் வந்து நிறைய வார்த்தைகள் குர்ஆனில் இடம்பெற்ற வார்த்தைகளாக வரும். அதனால் சின்ன பசங்களாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி, குர்ஆனுக்கு என்ன நம்ம மதிப்பு கொடுத்து எப்படி ஓதுவோமோ அதே மாதிரி ஒழு செஞ்சுட்டு உட்காந்து ஓதுறதுக்கு முயற்சி பண்ணுங்க முடிஞ்ச அளவுக்கு. சரிங்களா? நான் என்கிட்ட படிக்க வர ஸ்டூடெண்ட்ஸ் கூட நான் தான் சொல்லுவேன், குர்ஆன் எப்படி மதிப்பு தரீங்களோ ஒழு செஞ்சுட்டு உட்காந்து ஓதுற மாதிரி அதே மாதிரி இதையும் ஓதுங்க அப்படின்னு சொல்லுவேன். இன்ஷா அல்லாஹ் பாருங்கள். சரிங்களா?